வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ மாதிரி நம்மளுடைய வியூவர் கேட்ட சந்தேகத்திற்கான ஒரு விடையாக தான் வந்து இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். வீடியோவை கண்டினியூவாக ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த சைடு ஹைட்டை வந்து நாம் எப்படி மெஷர் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கரெக்டாக அந்த நேரில் வந்து அந்த ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நான் தையலுக்கு சேர்த்து அரை இன்ச் விட்டு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த மார்க் வந்து கரெக்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு நாம் சரி பார்க்கறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி அளவு எடுத்து தைக்கும்போது நாம் எப்படி மெஷர் பண்ணணும், கீழ்ப்பக்கம் இருந்து மெஷர் பண்ணணுமா மேல் பக்கம் இருந்து மெஷர் பண்ணணுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஹாம்குலினுடைய அளவை எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு இப்போ நாம் இதை செக் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை அளவு எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் ஹாம்குலினுடைய மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஹாம்குலினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா 8.5 இன்ச் கிட்டத்தட்ட இருக்குது. 8.25 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, 8.5 இன்ச் கிட்டத்தட்ட இருக்குது. கூடவே இந்த அளவையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஷோல்டர்லேருந்து நம்ம கீழே இறக்கி லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அதில் இருந்து ஹாம்குள் வரைக்கும் இந்த இடைவெளி எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். 4.5 இன்ச் இருக்குது. அந்த 4.5 இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. 2.25 இன்ச்சு, 2.25 இன்ச்சு ஷோல்டருக்கு மேலே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு மேலே 2.25 இன்ச் நிற்கிற மாதிரி டேப்பை வச்சுட்டு கீழே வந்து நம்ம ஹாம்குள் அளவு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட நம்ம 8.5 இன்ச் எடுத்திருக்கோம். அந்த 8.5 இன்ச் மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரியலைன்னா இன்னொரு டைம் வந்து நான் ரீகேப் பண்ணி இந்த வீடியோவிலேயே சொல்லித்தரேன், கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம அளவு ப்ளவுஸில் வச்ச அளவும் நமக்கு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அளவு எடுத்து வெட்டும்போது கீழ்ப்பக்கம் இருந்து வைக்கக்கூடாது, மேல் பக்கம் இருந்து இப்போ நான் சொன்ன கணக்குப்படி நீங்கள் வச்சு பாருங்கள், அது வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ நான் மறுபடியும் ரீகேப் பண்ணி சொல்லிடுறேன் பாருங்கள். ஆம்குலினுடைய அளவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறணும். சரிங்களா? இப்போ ஆம்குலினுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 8.5 இன்ச் இருக்குது. நம்ம 8.5 இன்ச்சு கணக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடைவேளையை அளவு எடுத்துக்கோங்க. எல் ஷேப் எடுக்கிறதுக்காக மேலேருந்து ஷோல்டர்லேருந்து நம்ம ஒரு லைன் பண்ணியிருக்கோம். அதில் இருந்து இந்த சைடு நம்ம மார்க் பண்ணியிருக்க வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு. அந்த 4.5 இன்ச்சில் 2.25 இன்ச்சை மேலே ஷோல்டர் லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அதுக்கு மேலே டேப்பை ஏற்றி வச்சுக்கோங்க. 2.25 இன்ச்சு மெஷர்மெண்ட் டேப்பு மேலே போயிடணும். சரிங்களா? அப்படி மேலே ஏற்றி வச்சுட்டு கீழே நம்ம ஹாம்குலினுடைய அளவு எவ்வளோ எடுத்தோம், கிட்டத்தட்ட 8.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக எடுத்தோம். அந்த 8.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவை கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹாம்குலினுடைய அளவு நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ நாம் அந்த எல் ஷேப்பை வந்து இந்த இடத்துல நாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாம்குல் ரவுண்டை நாம் வரைஞ்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஓகேங்களா?
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி கீழே இருந்து நீங்கள் ஹைட் வந்து இத்தனை இன்ச் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு சைஸ்க்கும் ஒவ்வொரு அளவு சொல்லுவாங்க. அது வந்து 100க்கு 40% வந்து தப்பாக தான் வரும். சரிங்களா? நாம் மேலே இருந்து நம்ம கணக்கீடு எடுக்கும்போது ஹார்ம்கோலினுடைய அளவு பர்ஃபெக்டாக நமக்கு வந்துடும். அதனால் கீழே இருக்கிற ஹைட் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் வராது. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து நேராக ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இந்த எல் ஷேப் வந்து கரெக்டாக நம்ம வந்துடுது. இப்போ அந்த எல் ஷேப் வந்த பிறகு இன்னொரு மெஷர்மெண்ட் வந்து சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ இந்த ஹைட்டை வந்து கரெக்டாக இந்த சைடும் வந்து இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ இந்த அளவு இந்த இடத்துல நாம் கரெக்டாக ஏற்கனவே வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிவிட்டு எல் ஷேப் வந்து கரெக்டாக வந்த பிறகு சைடு தையலுக்காக நாம் விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த நேரில் வந்து ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம 1.5 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருக்கோம். கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா டாட் மெஷர்மெண்ட்டுக்காக 1 இன்ச் விட்டுட்டு 1.5 இன்ச் தனியாக வந்து விட்டுருக்கோம். அந்த 1.5 இன்ச் இடைவேளையில் மட்டும் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஹார்ம்கோலினுடைய ஹைட்டை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல இருந்து ஹார்ம்கோலினுடைய ரவுண்டு வந்து எத்தனை இன்ச் குறைக்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்லித்தரேன். இப்போ இதிலிருந்து இந்த இடைவேளி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். 4.5 இன்ச் இருக்குது. அதில் 3ல் ஒரு பங்கை வந்து சென்டருக்குள்ள குறைச்சிக்கோங்க. அதாவது 3ல் ஒரு பங்குன்னு கணக்கு போட்டிங்க அப்படின்னா 1.5 இன்ச் வரும். அந்த 1.5 இன்ச் மெஷர்மெண்ட்டை ஆம்குள்னுடைய ரவுண்டில் அந்த எல் ஷேப் வந்திருக்கு பாருங்கள், அந்த இடத்துலேருந்து உள்ளே வந்து தள்ளி வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம்குள் ரவுண்டை வந்து வரைஞ்சி வெட்டி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு சில நண்பர்களை வந்து ட்ரை பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. இருந்தாலும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இது வந்து தெளிவாக புரியலன்னு சொல்லிட்டு ரிப்ளை கம்ப்ளைண்ட்டாக வந்துகிட்டே இருக்குது. அது நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு சரியாக புரியல, அது இந்த இடம் வந்து எனக்கு சரியாக புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. அதனால தான் வந்து இந்த ரெண்டு டிப்ஸையும் வந்து ஒரு வீடியோவில் மேக் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஆம்குள் ரவுண்டை வந்து வரைஞ்சிட்டு கட் பண்ணி பாருங்கள். ஆம்குள்னுடைய அளவும் வந்து கரெக்டாக வரும், ஆம்குள் ரவுண்டும் வந்து கரெக்டான ஷேப்பில் வரும். சரிங்களா? அது இந்த விஷயங்கள் எல்லாம் புரிஞ்ச நண்பர்கள் வந்து திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை வந்து வீடியோவாக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஒருத்தர் சந்தேகம் கேட்டால் கூட போட்ட வீடியோவை மறுபடியும் திருப்பி போட வேண்டியது என்னுடைய கடமை. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து வீடியோ பண்ணுறோம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்களுக்கு இந்த டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும், அவங்க வந்து டவுட்டாக கேட்டிருப்பாங்க. அப்போது அவங்களுக்காக மறுபடியும் வந்து அந்த வீடியோவை நான் ரிப்ளை பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதனால் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற பல பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போலவே தொடர்ந்து நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்களும் வந்து வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்த்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.